தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்திதஸ்து, ஆயுஷ்மான் பவ. நம்முடைய பரிகாரநாத சுவாமி திருப்பீடத்தில் அருள்கின்ற மங்கள சுப்பிரமணியருக்கு இன்னைக்கு வைகாசி விசாக அபிஷேகம் நடக்குது. தரிசனம் பண்ணுங்கோ. விஜய் பவ. பாலால் அபிஷேகம் செய்கின்றோம், பாதகம் நேராமல் காத்தருள்வாய். ஓம் சரவணபவாய. பாலால் அபிஷேகம் செய்கின்றோம், பாதகம் நேராமல் காத்தருள்வாய். மனம் குளிர்ந்து வரங்கள் யாவும் தந்தருள்வாய். வடிவேலா போற்றி. ஆறுபடை வீட்டிலே அருகின்ற அரசே போற்றி. மங்களமாரதி சமர்ப்பயாமி மகாதீபம் தரிசயாமி. மங்களமாரதி சமர்ப்பயாமி. தயிரால் அபிஷேகம் செய்கின்றோம், தயவுடனே காத்தருள்வீர். மங்களமாரதி சமர்ப்பயாமி மகாதீபம் தரிசயாமி.
நெய் அபிஷேகம் செய்கின்றோம், நினைத்த காரியம் யாவும் கைகூடிடவே அருள் புரிவாய். தேனால் அபிஷேகம் செய்கின்றோம், தினமும்மை காத்தருள்வாய், நாவன்மையும் தந்தருள்வாய். சந்தனத்தால் அபிஷேகம் செய்கின்றோம், சந்தான பாக்கியமது தந்தருள்வாய். மங்களவாரண்யே சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிசயாமி.
திருமஞ்சள் பொடி கொண்டு அபிஷேகம் செய்கின்றோம். திரவிய பொடி கொண்டு அபிஷேகம் செய்கின்றோம். தீராத நோய்களையும் தீர்த்தருள்வாய். மங்களஹாரதி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிசயாமி. அரைத்த மஞ்சள் கொண்டு அபிஷேகம் செய்கின்றோம். சர்வ மங்களங்களும் தந்தருள்வாய். மங்கள சுப்பிரமணியனே போற்றி போற்றி. மஞ்சளோடு குங்குமம் தருவாய், மங்கள வாழ்வளிப்பாய். மங்களஹாரதி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிசயாமி. திருநீற்றால் அபிஷேகம் செய்கின்றோம். தினமுமை காத்தருள்வாய். மங்களஹாரதி சமர்ப்பயாமி. மகாதீபம் தரிசயாமி. நாட்டு சர்க்கரை அபிஷேகம் செய்கின்றோம். நல்வாழ்வை தந்தருள்வாய். தீராத கடன்களையும் தீர்த்தருள்வாய். தனவரவையும் தந்தருள்வாய்.
குங்குமத்தால் அபிஷேகம் செய்கின்றோம். சர்வ மங்களங்களும் தந்தருள்வாய். மஞ்சளோடு குங்குமம் தருவாய் போற்றி. மங்கள வாழ்வளிப்பாய் போற்றி போற்றி. மங்கள சுப்பிரமணியனே போற்றி போற்றி. பன்னீரால் அப அபிஷேகம் செய்கின்றோம். பன்னீரால் அபிஷேகம் செய்கின்றோம். மனம் குளிர்ந்து வரங்கள் யாவும் தந்தருள்வீ. தாரவர்கொன்றையும் செண்பகமாலையும் சாற்றும் தில்லை ஊரகம் பாகத்து உமை மைந்தனே.
கணபதியே காத்தருள்வாய். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கவித்தஜம்போ பலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். சுக்லாம் வரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தயே. மகாகணபதயே நமோ நமோஸ்துதே. வருவாய் அருள்வாய் குருவாய் வருவாய் திருவாய் மலர்ந்தருள்வாய் காப்பாய் நின்று காத்தருள்வாய். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லதுருங்க கருமலர் வளநகர் பெண்ணின் நல்லாரோடும் பெருந்தகை இருந்ததே. ஓம் பரிகாரநாதேஸ்வரா போற்றி. பரிகாரநாத சுவாமி திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற இருபத்தி ஓரு தெய்வங்களை போற்றி, அறுபத்தி மூன்று பரிவார தேவதைகளை போற்றி, நூற்றி எட்டு காவல் தெய்வங்களே போற்றி போற்றி.
ஆறு மோ ஆவல் ஆறு மோ ஆவல் ஆறு முகனை நேரில் காணாறு. ஆறு மோ ஆவல் ஆறு முகனை நேரில் காணாது. ஆறு மோ ஆவல் எருமையில் ஏறி குன்று தோறும் நின்றடியவன். எருமையில் ஏறி குன்று தோறும் நின்றடியவர். பெரும் புகழும் தெரிந்தும் அவன் பேரழகை பருகாது. பெரும் புகழும் தெரிந்தும் அவன் பேரழகை பருகாது. ஆறுமோ ஆவல் ஆறு முகனை நேரில் காணாது. ஆறுமோ ஞானகுரு பரம் தீனர்கருள் குகன். ஞானகுரு பரம் தீனர்கருள் குகன். வானவரும் தொழும் ஆனந்த வைபோகன். ஞானகுரு பரன் தீனர்கருள் குகன் வானவரும் தொழும் ஆனந்த வைபோகன் காண கிடைக்குமோ? ஆ, காண கிடைக்குமோ? கூறுதற்கில்லாத காண கிடைக்குமோ? கூறுதற்கில்லாத அற்புத தரிசனோ கற்பனை செய்தால் மட்டும் ஆறுமோ? அற்புத தரிசனம் கற்பனை செய்தால் மட்டும் ஆறுமோ? ஆவல் ஆறு முகனை நேரில் காணாது ஆறுமோ? ஆவல் ஆறுமோ ஆவல்.
திவ்ய மகாபிரசாதம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. திருவமுதுண்பாய் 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 மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. திருவமுதுண்பாய் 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 மகா நைவேத்தியம் சமர்ப்பயாமி. பஞ்சபட்ச பரமபோஜனம் சமர்ப்பயாமி. திருவமுது சமர்ப்பயாமி. தூபம் சமர்ப்பயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. தூபகலசம் சமர்ப்பயாமி. மகாதூபம் மாத்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. ஆதிக்கடவூரிலே கலயனார் செய்திட்ட அரும்பணியை அடியேனும் செய்திடவே உகந்து ஏற்றிடுவாய்.
செய்திட்ட அரும்பணி அடி செய்திடவே உகந்து ஏற்றிடுவாய்.
பொங்கில்ய தூபம் சமர்ப்பயாமி. சாம்பிராணி சமர்ப்பயாமி. தசாங்கம் சமர்ப்பயாமி. மகாதூபம் மாக்ரோபயாமி. பரிமள சுகந்த தூபம் சமர்ப்பயாமி. மங்களே மங்களாதாரே மாங்கல்யே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகி மே சதா. ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரிசம்பிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரஸ்ய தீமஹே தன்னோ துர்க்கே பிரச்சோதயாத். ஓம் அபயகஸ்தாய வித்மஹே வரதகஸ்தாய தீமஹே தன்னோ தேவி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹே தன்னோ சண்முக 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 பிரச்சோதயாத். மங்களஹாரத்தி தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரகர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. வெற்றிவேல் முருகனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு, மங்கள சுப்பிரமணியனுக்கு, ஆறுமுகனுக்கு, செந்தில்வடி வேலவனுக்கு, ஆறுபடை வீட்டு அரசனுக்கு, திருப்பீடம் எழுந்தருளி அருளாட்சி செய்கின்ற மங்கள சுப்பிரமணியனுக்கு அரோ. சுவாமியை தரிசனம் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வைகாசி விசாகம், மங்கள சுப்பிரமணியருக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்கார பூஜை தரிசனம் பண்ணுங்கோ. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. உங்க சகல தோஷங்களுக்கும் சகல பிரச்சனைகளுக்கும் பரிகாரமாய் இருக்கின்ற பரிகாரநாதேஸ்வர சுவாமி, அவரை தரிசனம் பண்ணுங்க, வேண்டிக்கங்கோ, உங்க பிரச்சனையெல்லாம் தீரும். விஜய் பவ, தீர்காயுஷ்மான் பவ.
வைகாசி
வைகாசி விசாக திருநாள் நல்வாழ்த்துக்கள். வைகாசி விசாக திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
வைகாசி வாழ்த்துக்கள்.
விசா வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. தீர்காயுஷ்மான் பவ, விஜய் பவ, சர்வமங்கள பிராப்தி தஸ்து, ஆயுஷ்மான் பவ.